விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் தொகுதி எஸ் ராமலிங்கபுரம் வைகாசி விசாக திருவிழாவில் வெள்ளாளர் முன்னேற்றக் கழகத்தின் மாநில அமைப்பு செயலாளர் பந்தல்ராஜா அவர்கள் விருந்தினராக கலந்து கொண்டார். இதில் விருதுநகர் மாவட்ட செயலாளர் புதியராஜ், ராஜபாளையம் ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் மகேந்திரன், ராஜபாளையத்திலிருந்து வெட்காளீஸ்வரன், நாகராஜ் போன்ற கழக தோழர்கள் கலந்து கொண்டனர். இந்த திருவிழாவில் கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் பந்தல்ராஜா அவர்களுக்கு ஊர் பொதுமக்கள் சார்பாக மரியாதை அளிக்கப்பட்டது. அனைத்து வெள்ளாளர் வேளாளர் திருமண பந்தம் தகவல் மையம் மற்றும் திண்டுக்கல் மாவட்ட கழக முகாம் அலுவலக திறப்பு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில இளைஞரணி தலைவர் எம் என் பி ராஜா, இளைஞரணி செயலாளர் பந்தல் ராஜா, மாநில கழக ஒருங்கிணைப்பாளர் மதுரை ஜெயா ஆகியோர் கலந்து கொண்டு அலுவலகத்தை திறந்து வைத்தனர். வத்தலகுண்டு சுற்றுவட்டார பகுதிகளில் சாலையோரம் காவல்துறையை சார்ந்த ஆய்வாளர்கள் குழந்தை திருமணம் பற்றியும் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் பற்றியும் பொதுமக்களிடத்தில் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
இப்படின்னு அலையணும். இப்ப எல்லாம் வந்து ஒன் இயர்க்குள்ள வந்து இந்த போக்சோ கேஸை எடுத்து நடத்தி கன்விக்ஷன் ஆயிடுது. அதுல என்னன்னா பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம்ன்றத தண்டனை வந்து அந்த மாப்பிள்ளை கொடுத்துறாங்க. இப்ப அதுல வந்து இப்ப என்ன ஒரு கஷ்டத்தை நீங்க அனுபவிப்பீங்கன்னு யோசிச்சு பாருங்க. எப்படி அந்த கஷ்டம் வந்து நீங்க படக்கூடாது அப்படின்றதுக்காக வேண்டிதான் இதை நாங்க தேர்ந்தெடுத்து இந்த மாதிரி கொடுக்குறோம். நீங்க இப்ப நம்ம ஊர்ல எல்லாத்துக்குமே கொடுக்க முடியாது. நீங்க ஒரு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க ஒரு பத்து பேத்துக்கு சொல்லலாம். இந்த மாதிரி செயின் தான். நீங்க பிள்ளைங்க வச்சிருக்கவங்க நீங்க போய் சொல்லலாம், அவங்க அவங்ககிட்ட சொல்லலாம், இந்த மாதிரி பண்ணாதீங்க செய்யாதீங்க அப்படின்னு. இப்ப ஸ்கூல் காலேஜ் எல்லாம் நாங்க ஏற்கனவே கொடுக்குறோம். இருந்தாலும் இந்த பப்ளிக் பிளேஸ்ல கொஞ்சம் கொடுத்தோம்னா அவங்களும் மத்தவங்க கூட சொல்லுவாங்க, சரிங்களா? இந்த மாதிரி ஏரியா தேர்ந்தெடுத்துட்டோம்னா இதை விட ஸ்பீடா போகும், சரிங்களா? அது மாதிரி நீங்களும் மத்தவங்களும் சொல்லுங்க, எங்களுக்கும் அந்த தகவல் த- தெரியப்படுத்துங்க. இந்த பத்து தொண்ணூத்தெட்டுல கால் பண்ணி சொன்னோம்னா எங்க நம்மளை வந்து கூப்பிடுவாங்களோ நினைக்கக்கூடாது. அந்த பத்து டோல் ஃப்ரீ நம்பர் நீங்க மெசேஜ் சொன்னீங்கன்னா மெசேஜை பார்த்தா கான்டாக்ட் பண்ணுவோம், தவிர நீங்க யார் கான்டாக்ட் பண்ணீங்கன்றதை நாங்க சொல்ல மாட்டோம், சரிங்களா? உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. நீங்க ஒரு புண்ணியம் பண்ணலாம். நாங்க வந்து உங்களை தேடி எவ்வளவு நீங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு நாங்க நினைக்கிறோமோ அதே மாதிரி நீங்க ஒரு வேலை செய்யலாம், சரிங்களா? Thank you. Okay, thank you. நினைச்சு பாரு பாப்பா. நீங்க உங்க பிள்ளைங்க யாராவது இருந்தாங்கன்னா இதை வந்து படிச்சு சொல்லுங்க.